NABARD வங்கி நடத்தக்கூடிய இந்த உலக மகளிர் தின நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து சுய உதவி குழுக்களுக்கும் பெண்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு வந்து ஒரு இவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சியை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளவுதானே?
சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள் மேடம் எங்கள் சார்பாக.
நன்றி.
இன்னைக்கு தமிழக அரசு பொது பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 75 கோடி ரூபாயில வந்து விடுதிகள் கட்டப்படும் சொல்லியிருக்காங்க. 300 கோடியில வந்து 1000 மாணவிகள் தங்கக்கூடிய ஹாஸ்டல்லாம் கொண்டு வரப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த அறிவிப்பு எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒன்று. பல அறிவிப்புகள், இந்த ரெண்டு அறிவிப்புகள் மட்டும் இல்ல, தமிழுக்கான, தமிழுடைய வளர்ச்சிக்கான, தமிழுடைய தொன்மையை காட்டக்கூடிய, அதை தாண்டி எத்தனையோ வளர்ச்சி திட்டங்கள், புதிய தொழிற்சாலைகள் என்று கல்வி என்று பல்வேறு துறைகளுக்கான திட்டங்கள் இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தனை அறிவிப்புகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திய ரூபாயோட குறியீடை மாத்துறதுக்கு மத்திய நிதியமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, பிரிவினையை தூண்டும் வகையில இருக்குது. ஒரு தமிழர் படைப்பை வந்து நீங்க நிராகரிக்கிறீங்க.
ஏங்க, தமிழ்ல இருந்து ஒரு எழுத்த போடுறது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் ஒரு மொழியை கொண்டு வந்து தமிழர்கள் மீது மட்டும் இல்லாம இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை இன மக்கள் மீதும் மொழிகளின் மீதும் மாநிலங்களின் மீதும் திணிப்பது என்பது இந்திய இறையாண்மையை காப்பாற்றக்கூடிய ஒன்றாகவா இருக்க முடியும்?
1000 கோடி ரூபாய் வந்து டாஸ்மாக்ல வந்து மதுபான ஊழல் நடந்துச்சுன்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கு.
என்னங்க, அமலாக்கத்துறை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எதிராக இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும், பிஜேபி ஆட்சி செய்யாத அத்தனை மாநிலங்களிலும் அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு துறையாக அது மாறி இருக்கிறது.
மார்ச் 17ஆம் தேதி அண்ணாமலை அவர்கள் போராட்டம் நடத்த போறாங்களாம்.
அவர் நன்றி.